மட்டக்களப்பு குருக்கள்மடம் பகுதியில் 1990ஆம் ஆண்டு 100க்கும் மேற்பட்டவர்கள் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் 2020ஆம் ஆண்டிலிருந்து கிடப்பில் இருந்த வழக்கு 5 வருடங்களின் பின்னர் இரண்டாவது முறையாக இன்று மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கை எதிர்வரும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள களுவாஞ்சிக்குடி நீதவான் இன்று உத்தரவிட்டார். குறித்த வழக்கு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதவான் JP Ranjithkumar முன்னிலையில் இன்று மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கை எதிர்வரும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள களுவாஞ்சிக்குடி நீதவான் இன்று உத்தரவிட்டார்.
இந்த வழக்கிலே கௌரவ சட்டமா அதிபர் சார்பிலே யாருமே அவரை பிரதிநிதித்துவப்படுத்தி தெரிவாகியிருக்கவில்லை என்பதோடு இந்த வழக்கிலே காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்தினால் 2 சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்து தங்களது சமர்ப்பணங்களை மேற்கொண்டிருந்தனர். அவர்களுடைய சமர்ப்பணத்திலே தாங்கள் ஏலவே 2019-20 காலப்பகுதியிலே மன்றுக்கு இது தொடர்பாக விரிவான கடிதம் ஒன்றை அனுப்பியிருப்பதாகவும் அந்த கடிதத்திலே தாங்கள் இந்த குருக்கள்மட பகுதியிலே காணப்படுகின்ற மனித புதைகுழி தோண்டப்பட வேண்டும் என்பதை தொடர்பாக தாங்கள் அறிக்கையிட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டு தாங்கள் இது தோண்டப்பட வேண்டும் என்ற அதே நிலைப்பாட்டிலே தற்போது இருப்பதாகவும் கூறி மன்றிலே சமர்ப்பணத்தை மேற்கொண்டிருந்தனர். இதனை செவியுற்ற கௌரவ நீதவான் அவர்கள் இந்த வழக்கிலே ஏற்கனவே சட்ட வைத்திய அதிகாரியினால் ஒரு திட்ட வரைவு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த திட்ட வரைவானது சுமார் 5 வருடங்களுக்கு முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட திட்ட வரைவு என்பதால் அது தொடர்பாக மீளாய்வு செய்து அந்த திட்ட வரைவினை மீண்டும் மன்றுக்கு அடுத்த தவணைக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு கட்டளையாக்கியதோடு கௌரவ சட்டமா அதிபர் அவர்களை அடுத்த தவணை நீதிமன்றிலே ஆஜராகுமாறு கட்டளையாக்கியிருந்தார்.